ஒரு சின்ன ரயில் நிலையத்தில் டிக்கெட் கிளர்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு பையனோட கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கையில் ஒரு பேட் கிடையாது, அகாடமி போய் ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு வசதியும் கிடையாது, ரொம்பவுமே எளிமையான குடும்பம். ஆனால் மனசு நிறைய ஒரு பெரிய கனவு அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு கனவு தான் இன்னைக்கு அந்த ஒரு பையனை வேர்ல்ட் கப் ஜெயிக்க வச்சுச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு. ஆமாங்க, MS Dhoni, நம்மளுடைய கேப்டன் கூலை பற்றி தான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். இது வெறும் கிரிக்கெட் பிளேயரோட கதை கிடையாதுங்க. வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பர்சனுக்குமே இது ஒரு வாழ்க்கை பாடமாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் MS Dhoni-யோட லைஃப் ஸ்டோரியை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜூலை 7ஆம் தேதி 1981இல் ராஞ்சி அப்படிங்கிற ஊரில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பிறந்தவர் தான் நம்மளோட Captain Cool. Middle class family தான் இவரோடது. அப்பா சின்ன வேலையில் தான் இருந்தார், பெருசாக எல்லாம் சம்பளம் கிடையாது. அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. சின்ன வயசுலேயே தோனி கிரிக்கெட்லாம் ஆசை கிடையாதுங்க. ஃபுட்பாலில் தான் அதிகமாக விளையாடுவார். ஃபுட்பாலில் தான் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அவர் கோல் கீப்பராக இருந்த அனுபவம் தான் அவனோட ரிஃப்ளெக்ஸ் ஸ்பீடை வளர்த்துச்சு. ஒரு நாள் ஸ்கூலில் பிடி மாஸ்டர், நீ விக்கெட் கீப்பருக்கு ட்ரை பண்ணு, ஒரு ஆள் குறையுது அப்படின்னு சொல்கிறாரு. உன் ஸ்பீட் நல்லா இருக்குன்னு சொன்னார். ஒன்ஸ் ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுதான் அவனோட வாழ்க்கையவே மாற்றின மொதல் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தோனி லோக்கல் கிரிக்கெட் கிளப்ல ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனால் பால் பேட் வாங்க கூட அவர்கிட்ட பணம் கிடையாது. அந்த அளவுக்கு அவரோட குடும்ப சூழ்நிலை இருந்துச்சு. ரொம்பவுமே கஷ்டப்பட்டாரு. மேட்சஸ்க்கு போக ட்ரெயின் டிக்கெட்டு, கிட் பேகு இது எல்லாமே ரொம்பவுமே அவருக்கு ஸ்ட்ரகிள்ஸாக இருந்துச்சு. ஸ்டேட் லெவல் செலெக்ஷனுக்கு போனாலுமே இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாதனால ரிஜெக்ட் ஆயிட்டாரு. பலர் இவன் பெருசாலாம் ஆக முடியாது அப்படின்னு நிறைய விமர்சனங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் தோனி மனசில் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, ஒரு நாள் என் பேட்டிங்கில் அவங்க இம்ப்ரெஸ் ஆக வேண்டிய நேரம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு யார் சொல்கிறதையும் அவர் காதில் வாங்காமல் அவர் அவரோட கனவு நோக்கி மட்டுமே மொதல் இருந்ததை விட பெட்டராக அவர் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தார். 12th முடிச்சிட்டாரு. வீட்டுக்கு ரொம்பவுமே கஷ்டம், வீட்டில் ரொம்பவுமே இன்கம் தேவைப்படுது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரயில்வேல டிக்கெட் கலெக்டர் ஜாபுக்கு கராக்பூர் ஸ்டேஷனில் அவர் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு. ஈவினிங் 4 மணிலேருந்து மார்னிங் 4 மணி வரைக்கும் அவர் வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் தன்னோட ப்ராக்டிஸ் மேட்சஸையும் அவர் பார்த்துக்கிறாரு. ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டில் அவர் தூங்கினாலும் கிரிக்கெட்டுக்கு டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணிடுவார். ஒரு நாளும் அவர் ஸ்கிப்பே பண்ணது கிடையாது. அவரோட ப்ராக்டிஸை அந்த அளவுக்கு அவர் பிடிக்கும். அவர் மனசில் இந்த வேலை டெம்ப்ரவரி, என்னோட டெஸ்டினேஷன் வேற அப்படின்னு அவர் ஃபிக்ஸே பண்ணிட்டாருங்க. அதனால் குடும்ப சூழ்நிலைக்காக மட்டும்தான் அவர் அந்த ஒர்க் போயிட்டு இருந்தார். மனசு முழுக்க கிரிக்கெட் மட்டும்தான் அவரோட மனசில் இருந்துச்சு. ஒரு நாள் ஈஸ்ட் ஜோன் மேட்ச்ல அவன் அடித்த சிக்ஸு செலக்டர்ஸை கவனிக்க வச்சுச்சு. 2004இல் இந்தியன் டீமுக்கு கால் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பங்களாதேஷுக்கு எதிராக ரன் அவுட் ஃபார் 0 ஆயிடுச்சுங்க. மீடியா, ஃபேன்ஸு இவன்லாம் ராங் லைன்லாம் இருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 2005இல் பாகிஸ்தான் மேட்ச்ல 148 ரன்ஸ் அடிச்சாரு. அந்த மேட்ச்லயே தோனி இந்தியாஸ் மேட்ச் வின்னர் அப்படின்னு அவர் பேரும் வாங்கிட்டாரு. சூப்பர்ல. அடுத்தது பார்க்கலாம். 2007இல் ஃபர்ஸ்ட் T20 world cup அடிச்சாரு. யங் டீம் சீனியர் இல்லைங்க, தோனி காமா, சிம்பிளாக, ஸ்மைலாக டீமை ஹேண்டில் பண்ணி ட்ரோஃபி வாங்கிட்டாரு. அதிலிருந்து அவன் Captain Cool அப்படின்ற ஒரு பேரையுமே வாங்கிட்டாரு. மும்பை வான்கடே ஸ்டேடியம்ல ஒரு 6 ஓவர் லாங்கன் 28 வருஷம் இந்தியாவே காத்திருந்த ஒரு கனவை நிறைவேற்றினாரு. அந்த ஷாட் தான் கிரிக்கெட் ஃபேன்ஸோட மனசுல எப்பயுமே இருக்கும். நம்பர் 7. அடுத்தது தோனி நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன? லீடர்னா காமாக இருக்கணும். சக்ஸஸ் வந்தால் கிரெடிட் அதர்ஸுக்கு கொடுக்கணும், நம்ம மட்டுமே வச்சுக்க கூடாது. தோல்வி வந்தால் பிளேம் உங்கள் மேலே தான் எடுத்துக்கணும், அடுத்தவங்க மேலே போடக்கூடாது. முடிவு எப்பயுமே தெளிவாக காமாக இருக்கணும். நான் ஒரு ரயில்வே டிக்கெட் கலெக்டராக இருந்தவன் வேர்ல்ட் கப் ட்ரோஃபியவே வாங்கிட்டான். அவனோட ஸ்டார்டிங் எங்கே இருந்தாலும் பரவாயில்லைங்க, முடிவு தான் முக்கியம். உங்களோட கனவு எப்பயுமே பெருசாக இருந்தாலும் கூலாக இருந்து தொடர்ந்து நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களோட வாழ்க்கையிலையும் அந்த வின்னிங் சிக்ஸ் கண்டிப்பாக வருங்க. ஸோ தோனியை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் இருந்தார். அவர் வந்து கிரிக்கெட்டுக்கு போகாத நிலமையில அவர் வந்து அவரோட அவ்வளோ ஃபேமிலி கஷ்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு கிடைக்கிற டைமில் ஸ்கிப் பண்ணாமல் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த அளவுக்கு கிரிக்கெட் மேலே உயிராக இருந்து அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு அவர் Captain Cool அப்படின்ற மரியாதையோடு இன்னி வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு தோனி பிடிச்சிருக்கு, அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அவர் ஃபாலோ பண்ண விஷயங்களை கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆரம்பத்தில் நீங்கள் பிறந்தப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு யாருக்குமே முக்கியம் கிடையாதுங்க. ஆரம்பத்தில் ஒன்றுமே இல்லாமல் பிறந்தவங்க கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வியந்து பார்க்குற அளவுக்கு இருக்காங்க. அதே மாதிரி தான் உங்களோட ஆரம்பம் ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக தோனி மாதிரி உங்களுக்கும் டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக வரும். அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களோட கனவை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கனவுக்கான முயற்சியை ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அடி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி உங்களோட கனவுக்காக நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னா தான் உங்களோட கனவு உங்களை நல்லா வாழ வைக்கும். அதனால் கனவுக்கான வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தோனியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல தோனின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களுக்காக நம்மளோட சேனல் இருந்து அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.